சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அந்தர் பல்டி அடித்த ஆர்பி உதயகுமார், அதிமுக ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்காது என்று தெரிவித்து வந்த முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் தற்பொழுது பாஜக அதிமுக கூட்டணியை பற்றி யாரேனும் தவறாக பேசினால் அதற்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று அந்தர் பல்டி அடித்திருக்கிறார் ஆர்பி உதயகுமார். பச்சோந்தியை விட மிக மோசமான செயல்பாடுகள் உடையவர்தான் ஆர்பி உதயகுமார் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். ஆர்பி உதயகுமாரை பொறுத்தளவிற்கு பதவி அதிகாரங்கள் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அடிமையாக மாறிவிடுவார் ஆர்பி உதயகுமார். தென் மாவட்டங்களில் எந்த ஒரு இடத்திலும் ஆர்பி உதயகுமார் போட்டியிட்டாலும் டெபாசிட்டை இழப்பார் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். தென் மாவட்டங்களில் ஆர்பி உதயகுமார் பிரச்சாரத்திற்கு கால் வைக்க முடியாது என்றும் ஆர்பி உதயகுமார் அவர்கள் பற்றியான உண்மையான முகம் தெரிந்துவிட்டது என்றும் பச்சோந்தியாக செயல்பட்டு வருகிறார். துணைத் தலைவராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் ஓபிஎஸ் அவர்களது இடத்தில் வந்திருக்கிறார் என்றால் குறிப்பிட்ட சமூகத்தின் ஆதரவுகளை பெறுவதற்காகத்தான் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் தென் மாவட்டங்கள் முழுவதும் ஆர்பி உதயகுமாரை புறக்கணித்து தான் வருகிறார்கள். தற்பொழுது பாஜக அதிமுக கூட்டணி தவறான தகவல்களை யாரேனும் பரப்பினால் நிச்சயம் நாங்கள் அதற்கான வழக்குகளை தொடர்வோம் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் அதிமுகவின் உள்ளேயே பல்வேறு குழப்பங்கள் நீடித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆர்பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமி அவர்களது வலது கையாக செயல்பட்டு வருவது மட்டுமல்ல, அதிமுகவில் நடக்கக்கூடிய தவறுகளையும் ஆர்பி உதயகுமார் அவர்கள் மறைத்து வருகிறார். இதனால் பிரச்சாரங்களுக்கு செல்லும் பொழுது ஆர்பி உதயகுமாரை ஊருக்குள் விடாமல் விரட்டி அடிக்கக்கூடிய நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஆர்பி உதயகுமார் தென் மாவட்டங்களில் எங்கு போட்டியிட்டாலும் டெபாசிட்டை இழப்பார் என்பதையும் எச்சரிக்கை செய்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். அவர் சொன்னது நடக்குமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஆர்பி உதயகுமார் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் என்று கூறினார். தற்பொழுது எம்ஜிஆர் சிங்கம் என்றால் எடப்பாடி பழனிசாமி சிங்கக்குட்டி என்று கூறியுள்ளார். இவர் அடிமைத்தனத்திற்கு உச்சகட்டத்திற்கு சென்றுவிட்டார் என்று பலரும் கூறி வருகிறார்கள். ஆர்பி உதயகுமாரை நம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டங்களில் கால் வைக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அவரது எண்ணம் நிறைவேறுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய எதிர்ப்புகள் இருப்பது உண்மைதான். ஆனால் இப்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைய முடியாது என்று கூறி வரக்கூடிய நிலையில் புதிய கட்சியையும் ஆரம்பித்திருக்கிறார்.